பிடிச்சிருக்கு. I told Vaali, எப்படியாச்சும் எனக்கு ஒரு கம்பேக் வேணும் தமிழ் சினிமால. எனக்கு பர்ஃபார்ம் பண்ண தெரியும், ஆனால் எந்த ஒரு டைரக்டர் எனக்கு பர்ஃபார்ம் பண்ணி வச்சிருவாங்க எனக்கு தெரியல. ஸோ நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், ஒரு ப்ரொடியூசரோட லிங்க் பண்ணிட்டு ஒரு படம் பண்ணலாம். அப்படியே ஒரு angel, universe just heard me. அப்படியே ஒரு நாள் இவங்க ஃபோன் பண்ணி, இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு வச்சுட்டு முடிஞ்சிச்சு கதை. அங்கே இவன் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, "We are doing one film with you." With me? Jagadish சொல்கிறாங்க, "We are doing one film with you." With me? யார் டிரெக்டர்? இல்லை, your favourite Vaali Mohandas. ஏய், என்னடா சொல்ற? முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சு கதை. ஸோ புடிச்ச டைரக்டரும் கிடைச்சிருக்கே, புடிச்ச ப்ரொடியூசரும் கிடைச்சிருக்கே. பட் ஆக்சுவலி படம் வந்து, பட் ஜோக்ஸ் அப்பார்ட், நம்ம வந்து இந்த படமுக்கு நம்ம எல்லாரும், like starting from all the actors, but most probably Shane, welcome to Tamil cinemas. இதே 11 years back I also came like this, but you have a great opportunity, I must say this. And all the cast and crew, everybody, எல்லாரும் நம்ம இந்த படமுக்கு அவ்வளவு ஹார்ட் ஒர்க், அவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். And I'm standing here and said, yes, this is my year 2024. I am definitely coming back. Like, நன்றி and நன்றி. I'm really coming back and I never gave up. நான் விட்டுவே கொடுக்கல. நான் தமிழ் கத்துக்கிட்டேன். நான் வந்து என்னால என்ன பண்ண முடிஞ்சிச்சு அதை நான் பண்ணியிருக்கேன். கடவுள் இருக்காங்க, அது ஒரு example. And Sam CS sir, thank you so much for the beautiful music. Charan, and I must say to all the ADs, fantastic. நீங்க எல்லாமே நம்ம படம் எப்படி பண்ண முடிச்சிருவோம். புதுக்கோட்டை செம்ம ஹீட்ல இவங்கெல்லாம் நின்று நின்று ஆர்டிஸ்ட் கூப்பிடுவாங்க, நின்று நின்று எல்லாருக்குமே கோஆர்டினேட் பண்ணி திட்டு வாங்கி நம்ம இன்னைக்கு பேர் வாங்கிட்டு போறோம். ஆனா அவங்கள வந்து பாவம். So and Niharika, welcome to Tamil cinemas. You already did one film here. <laughs> So Kalai, let me come to Kalai.
So first day scene open பண்றாங்க. நான் யோசிக்கிறேன், ஐயோ இவங்கெல்லாம் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றாங்க, என்ன பண்றதே தெரியல. என்ன பண்ணிட்டேன்னா உண்மையாலே அந்த ஜோன்ல போய் அழுதுட்டே இருக்கேன் நானு. யாரும் என்ன திட்டுவாங்கல்ல, திட்டினா கூட இப்போ அழுதுட்டே இருக்கணும், என்ன பண்ணாலும் அழுதுட்டே இருக்கணும். சரி okay, dash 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 அழுதுட்டே இருங்க, பிரச்சனை இல்லை. But such a humble co-stars in this film, like such a great performer. They are all standing here for some reason, I must say. And Vali, all the very best. You have done a great job, I heard. அவங்க ரங்கோலி பண்ணியிருக்காங்க, இன்னொரு படம் கூட பண்ணியிருக்காங்க. So yeah, that's all. Thank you so much and.